இங்க பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கையுடைய முக்கியமான நாள் இந்த நாள் அப்படிப்பட்ட நாளில் உங்க பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட நானும் உங்களை வாழ்த்துறதில் மிகுந்த பெருமகிழ்ச்சி அடைகிறேன் உங்கள் கையில் இருக்கக்கூடிய டிகிரி என்பது வெறும் பேப்பர் இல்லை உங்கள் உழைப்போட விளைச்சல் உங்கள் திறமைக்கான அறிவுக்கான அங்கீகாரம் இந்த நாள் உங்கள் குடும்பத்தோட பல தலைமுறை கண்ட கனவு மெய்ப்படக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது மதிப்புமிக்க பாரதிதாசன் கல்வி நிறுவனத்திலிருந்து நீங்கள் டிகிரி வாங்குறீங்க பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் கீழ் மேலாண்மை பள்ளியாக பெல் வளாகத்தில் நிறுவப்பட்ட பாரிதாசன் மேலாண்மை நிறுவனம் இன்னைக்கு உலக புகழ்பெற்ற நிறுவனமாக விளங்கி வருது மேனேஜ்மெண்ட் சார்ந்த கல்வித்துறையில் இந்திய அளவில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்கு இங்கே படித்தவங்களுடைய சீனியர்ஸ் எல்லாம் இப்போ பல தொழில் நிறுவனங்களில் கல்வி மற்றும் சமூக துறைகளில் டாப் பொசிஷனில் இருக்காங்க அந்த லிஸ்டில் உங்கள் பேரும் இடம்பெறணும் ஏன் நீங்கள் உருவாக்குற நிறுவனம் அந்த டாப் லிஸ்டில் வரணும் இந்த பாரதிதாசன் மேலாண்மை நிறுவனம் உங்களை மட்டும் ஷேப் பண்ணல இங்கே வீடியோவில் வந்த மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் புத்தாய்வு திட்டம் மாநில திட்டக்குழு தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சிஎம்டிஏ நீர்வளத்துறைன்னு பல்வேறு அரசு துறைகளையும் மேனேஜ்மெண்ட் பயிற்சி அளிச்சுக்கிட்டு வராங்க இந்தியாவிலேயே உயர்கல்விகளை வழங்கக்கூடிய சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது உயர்கல்வி சேர்க்கை விகிதம் என்ஐஆர் தரவரிசைன்னு பல குறியீடுகளை அதுக்கு சான்றாக இருக்குது இப்படி உயர்கல்வியில் தமிழ்நாடு சிறக்க காரணம் யார் ஒரு காலத்தில் கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்கள் எல்லாம் இன்னைக்கு படித்து முன்னேறி உலகம் முழுக்க டாப் பொசிஷனில் இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் யார் திராவிட இயக்கம் இந்த அடித்தளத்தில் உயர்கல்வியில் தலை சிறந்த தமிழ்நாட்டை கட்டமைச்சவர் முத்தமிழறிஞர் உயர் உயர்கல்விக்குன்னு ஏராளமான திட்டங்கள் கல்வி கட்டண சலுகைகள் புதிய பல்கலைக்கழகங்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள்னு உயர்கல்விக்காக அதிகமாக செஞ்சவர் முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் அதோட தொடர்ச்சியாக தான் நம்ம திராவிட மாடல் அரசும் ஏழை எளிய மாணவ மாணவியரும் உலகத்தரத்தில் கல்வி பெற வேண்டும் என்று முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கல்லூரி படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற தமிழ் புதல்வன் மற்றும் புதுமை பெண் திட்டம் படித்து முடித்ததும் உடனடியாக வேலைவாய்ப்பு பெறுவதற்காக நான் முதல்வன் திட்டம் அறிவியல் ஆய்வுகளை ஊக்குவிக்க முதலமைச்சரின் திட்ட நிதி உதவி வாய்ப்பு வசதி இல்லாத வீட்டு பிள்ளைகளும் உலகின் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்கள் சேரணும்னு மாடல் ஸ்கூல் தகைசால் பள்ளிகள்னு பல்வேறு முன்னணி திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வரோம் உலகம் எந்த வேகத்தில் மாற்றமடையுதோ அந்த வேகத்துக்கு நாமும் ஈடு கொடுத்து ஓடணும் கொஞ்சம் அசந்தாலும் அவுடேட் ஆகிடும்னு சொல்லிவிடுவாங்க அதே போல் லீடர்ஷிப்னா ஒருத்தர் வகிக்கக்கூடிய பதவியோ அவங்க சம்பளமோ கிடையாது அவங்க உருவாக்குற பாசிட்டிவ் தாக்கம் தான் இந்த ஏஐ காலத்தில் உங்களோட நேர்மை தான் உங்கள் அறிவை அளவிட உதவும் வெற்றிக்கும் ஒழுக்கத்துக்கும் இடையே சமநிலை மிகவும் அவசியம் எத்தனை மாற்றங்கள் வளர்ச்சிகள் வந்தாலும் சில பேசிக்ஸ் எப்பவுமே மாறாது அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இதுக்காக பெரிய பெரிய புத்தகத்தெல்லாம் படிக்கணும்னு இல்லை எல்லாத்துக்கும் பொருந்த அடிப்படையான மேனேஜ்மெண்ட் படங்களை நம்ம திருக்குறளே நிறைய இருக்குது எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா அடுத்து நடக்க போகிறத கவனிக்கிறவங்கள்தான் எந்த துறையிலும் நிலச்சி நிற்க முடியும் அதைத்தான் அறிவுடையார் ஆவது அறிவார்னு வள்ளுவர் சொல்கிறார் அந்த திறன் இல்லாதவங்க எதிர்பாராத ஒரு இடைஞ்சலுக்கே நம்பிக்கை இழந்து முடங்கிடுவாங்க சாதக வாதங்களை யோசிக்காமல் ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் எதுலேயும் இறங்கக்கூடாது என்பதை எண்ணி துணிக கருமம்னு சொல்லி வள்ளுவர் வார்னிங் கொடுக்குறார் எவ்வளவு நல்ல ஐடியாவாக இருந்தாலும் டைமிங் ரொம்ப முக்கியம் அதைத்தான் காலம் அறிந்து கடிது செயல் வேண் வேண்டும்னு சொல்கிறார் அப்படி செயல்பட்டால் உலகத்தையே கூட வெள்ளலாம் சரியான ஆலை போட்டால் தான் இந்த வேலையும் சரியாக நடக்கும் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்ற குரலில் சொல்கிறார் இது எல்லாத்துக்கும் மேலே நாம் பண்ணுற செயல்லையும் அறம் வாய்மையை தவறிவிடக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப சுட்டி காட்டுகிறார் இந்த வாழ்க்கை பாடங்களை நீங்கள் ஒவ்வொருத்தரும் எப்போவுமே மறக்காமல் இருக்கணும் எப்படிப்பட்ட சோதனையான காலத்துலேயும் எந்த சூழலிலும் நேர்மை நம்பிக்கை பொறுப்பு இது போன்ற விழிமை கைவிடாதீங்க லாங் டெம்பரில் இதெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த அடித்தளமாக இருக்கும் பாவேந்தர் வரிகளான புதியதொரு உலகம் செய்வோம் ஏன்னா உங்கள் யூனிவர்சிட்டியோட மோட்டவை நெஞ்சிலை நிறுத்தி எங்கே போனாலும் துணிச்சலாக புதுமையாக தெளிவாக அதே நேரத்தில் அன்போடவும் அறத்தோடவும் செயல்படுங்க இன்னைக்கு நீங்கள் பட்டம் பெறுவது கல்விக்கான கற்றலுக்கு ஒரு முடிவு கிடையாது இன்னும் கற்றுக்கிறதுக்கான புது தொடக்கம் இது நீங்கள் எல்லோரும் நல்ல மனிதர்களாக வெற்றியாளர்களா மாற்றத்தை உருவாக்கும் தலைவர்களாக வரணும் நீங்கள் உயர உயர வளரும்போது உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களே நீங்கள் தான் கை தூக்கி விடணும் இதுதான் உண்மையான லீடர்ஷிப் வாழ்க்கை பாரதிதாசன் மேலாண்மை நிறுவனத்தோட அல் அல்மினஸ் என்ற அடையாளத்தோட அறிவு மனிதநேயம் புதுமை மற்ற சமூக பணி உணர்வை பிரதிபலிக்கும் லெகசியை நீங்கள் எட்டு திக்கும் எடுத்துச் செல்லணும் இந்திய துணைக்கண்டத்திலேயே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னையே கடல் கடந்து வாழக்கூடிய வாணிபம் செஞ்ச வரலாறும் ஆயிரம் ஆண்டு முன்னையே கடல் கடந்து பல நாடுகளை வெற்றி கண்ட வரலாறும் கொண்டது நம்முடைய தமிழினம் இன்றைய நவீன உலகத்தில் பல்வேறு பன்னாட்டு பெரு நிறுவனங்களோட சிஓக்களாக நீங்கள் வரணும் பல புதிய நிறுவனங்களை உருவாக்கணும் அதுதான் என்னுடைய ஆசை கனவெல்லாம் பல ரோல் மாடல்களை பார்த்து வளர்ந்த நீங்கள் அடுத்து வரக்கூடிய பலருக்கும் ரோல் மாடலாக விளங்க மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லோரையும் வாழ்த்தி ட்ரீம் big, ஒர்க் hard, வி கைண்ட் அண்ட் சிம்பிள் நன்றி வணக்கம்